அத்தியாயம் நாநூற்று பதினெட்டு இருளின் சதுப்பு நிலம், மரணத்தின் பூமி, பாகம் ஒன்று. ஆமாம், பேய்க்கடவுள் இன்னும் இன்னும் அங்கே இருக்கிறான் என்று அவர்களை வழிநடத்திய பெரிய பாம்பு பேய் மரியாதையுடன் பதிலளித்தது. ஹம், ஓடிப்போ. இந்த வார்த்தைகளை கேட்டதும் பாம்பு பேய்கள் தங்கள் பருத்த வால்களை பின்னால் வைத்து முழு வேகத்தில் ஓடின. லாங் ஹவோசென் கையை உயர்த்தி கட்டைவிரலை உயர்த்தி காட்ட, சென் இங்கேர் மகிழ்ச்சியான புன்னகையுடன் பதிலளித்தாள், என் நடிப்பு திறமை மேம்பட்டிருக்கு, இல்லையா? மெதுவாக சிரித்தபடி லின் சின் கூறினான், அது ரொம்ப அருமையா இருந்தது, பேய் டிராகன் ராணி. மூன் பேய்களின் வெளிப்புற தோற்றத்தை மட்டும் வைத்து எல்லா பேய்களையும் ஏமாற்றுவது சாத்தியமில்லை. இந்த முறை லாங் ஹவோசெனின் குழு பேய்களின் பகுதியில் ஒரு நாள் இரண்டு நாள் இருந்தவர்கள் இல்லை, இயல்பாகவே அவர்களுக்கு மறைப்பு வழிமுறைகள் இருந்தன. சென் இங்கரின் கண்ணாடி உருவ புதையல் பன்றி இந்த நாடகத்தின் தூண்டுதலாக இருந்தது. அதன் சக்திவாய்ந்த நகல் திறனை பயன்படுத்தி சிறிது இருள் ஆற்றலை வெளியிட்டு ஏமாற்றும் தந்திரம் சோதிக்கப்பட்டு வெற்றி பெற்றது. நூறு பாம்பு பேய்களை கொல்ல வேண்டிய பணி இருந்தாலும் அதற்கு இன்னும் நேரம் வரவில்லை என்பது தெளிவு. இதற்கிடையில் ஆண்ட்ரோமாலியஸின் இருப்பிடம் பற்றிய தகவல் உண்மை என்பதை உறுதி செய்தார்கள். இந்த சிறிய ஊர் பரபரப்பாக இருந்தது. பேய்களின் பகுதியில் உள்ள சில நகரங்களை விட இது அதிக உயிரோட்டமாக இருந்தது. தெருக்களில் பேய்கள் அலைமோதின, அதில் பாம்பு பேய்கள் மிகவும் பொதுவானவை. மற்ற இனங்களில் பெரும்பாலானவை இரட்டை வால் பேய்கள். இந்த இடம் ஒப்பீட்டளவில் சிறியதாக இருந்ததால் பெரிய நகரங்களைப் போல இரட்டை வால் பேய்களுக்கு மட்டும் நுழைவு கட்டுப்படுத்தப்படவில்லை. ஊருக்குள் நுழைந்தவுடன் லாங் ஹவோசெனின் தோற்றம் பலரின் கவனத்தை ஈர்த்தது. ஆர்வமான பார்வைகளுக்கு இலக்காக இருப்பது நல்லதல்ல. இதை தீர்ப்பது மிக எளிது. பேய் டிராகனின் ஆற்றலை வெளியிடுவதன் மூலம் லாங் ஹவோசென் சில வார்த்தைகளைச் சொன்னவுடன் கேள்வி கேட்டவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் உணர்ந்தனர். இப்படி அவர்கள் அனைவருக்கும் பயத்தின் பொதுவான பொருளாக மாறினர். இந்த சிறிய ஊரில் வாங்கக்கூடிய பொருட்கள் மிகவும் குறைவு. பேய்களுக்கு பணம் என்ற கருத்து இல்லை, எல்லாம் பண்டமாற்று மூலம் பெறப்பட்டது. லாங் ஹவோசென் உடனடியாக சில மந்திர மிருக படிகங்களை எடுத்து தூய நீர் மற்றும் உலர்ந்த மீன்களுக்கு மாற்றினான். கொஞ்சம் அதிர்ஷ்டத்துடன் சில பழங்களையும் வாங்கினான். பின்னர் அனைவரும் ஒப்பீட்டளவில் சுத்தமான அறையை தேடி ஓய்வெடுத்தனர். பயணத்தின் களைப்பால் அனைவரும் சோர்ந்திருந்தனர், எனவே சீக்கிரமாக உறங்கினர். கையேர், வாங் யுவான் யுவான், சென் இங்கேர் ஒரு அறையை பகிர்ந்து கொண்டனர். கையேருக்கு நினைவுகள் இழந்தாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான விஷயங்களில் முன்பை விட இன்னும் கண்டிப்பாக இருந்தாள். லாங் ஹவோசெனுக்கு அவளுக்கு மிகவும் பழக்கமானவனாக இருந்தாலும் ஆண் என்பதால் அவளை மிகவும் நெருங்க முடியவில்லை.
எளிமையான உணவு உண்ட பிறகு அனைவரின் மனதிலும் முக்கியமாக இருந்தது உடனடியாக ஒரு சூடான குளியல். ஒரு நல்ல இரவு ஓய்வுக்குப் பிறகு மறுநாள் காலை அனைவரும் ஒன்று கூடினர். நல்ல தூக்கத்திற்குப் பிறகு அனைவரும் புத்துணர்ச்சியுடன் பளபளத்தனர். யாட்டிங் மற்றும் இரண்டு புனித காவலர்களுக்கு நிச்சயமாக பெரிய மாற்றம் இல்லை. லாங் ஹவோசென் தனது தோழர்களை தனது அறைக்கு அழைத்தான். இன்று நாம் இருளின் சதுப்பு நிலத்திற்கு செல்கிறோம். சற்று முன் சதுப்பு நிலத்தின் விரிவான வரைபடத்தை வாங்க முயற்சித்தேன், ஆனால் அதிர்ஷ்டம் இல்லை. இருளின் சதுப்பு நிலத்தின் நிலைமை பற்றி விசாரித்தேன். இந்த சிறிய ஊரில் உள்ள பேய்களுக்கு இந்த சதுப்பு நிலம் மிகவும் பயங்கரமான இடம். சதுப்பில் சிக்கிக்கொள்வது மட்டுமல்ல, அது முழுவதும் விஷவாயு நிறைந்திருக்கிறது. கொஞ்சம் கவனமில்லாமல் இருந்தால் விஷமாகிவிடலாம். பாம்பு பேய்களின் விஷத்தை எதிர்க்கும் வலிமை இருந்தாலும் இந்த விஷத்தை அவற்றால் தாங்க முடியாது. அது மட்டுமல்ல, இருளின் சதுப்பு நிலத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர மிருகங்கள் வாழ்கின்றன. பத்தாவது தர மந்திர மிருகங்கள் கூட இருப்பதாக வதந்திகள் உள்ளன. அதனால் தான் பாம்பு பேய்க்கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் இவ்வளவு நேரம் அங்கேயே இருந்து வெளியே வரவில்லை. அவன் தேடும் பொருள் மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த சதுப்பு நிலம் அவனுக்கு கையாளுவதற்கு கடினமான இடமாக இருக்க வேண்டும். நாம் சதுப்பு நிலத்திற்குள் நுழைந்தவுடன் பெரிய ஆபத்தை சந்திக்க நேரிடும். அனைவரும் ஒன்றாக இருங்கள். ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் என் கட்டளைகளை பின்பற்றுங்கள். தேவையில்லாத சண்டைகளை தவிருங்கள், புரிந்ததா? அனைவரும் தலையசைத்தனர். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி வழியாக அவர்களுக்கு தப்பிக்கும் வழி இருந்ததால் அவர்களுக்கு மிகுந்த தன்னம்பிக்கை இருந்தது. எல்லாவற்றையும் மீறி கையேருக்கு ஏற்பட்டது போன்ற ஒரு நிலை மீண்டும் நடக்க வாய்ப்பில்லை. லாங் ஹவோசெனின் பயிற்சி வளர்ச்சியின்படி டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் மீதான அவனது கட்டுப்பாடு தொடர்ந்து அதிகரித்து அவன் டெலிபோர்ட் செய்யக்கூடிய வேகத்தையும் மக்கள் எண்ணிக்கையையும் மேம்படுத்தியது. தலைவா, எப்போது நாம் செயல்படுவோம் என்று சிமா சியான் கேட்டான். லாங் ஹவோசென் பதிலளித்தான், அவசரமில்லை. இருளின் சதுப்பு நிலம் இங்கிருந்து தொலைவில் இல்லை. பகல் பன்னிரண்டு மணிக்கு விஷ வாயு அளவு மிகவும் குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் சூரிய ஒளியால் சதுப்பு நிலத்தின் ஒரு பகுதி உருகி நாம் உள்ளே செல்லலாம். ஹான் you, Lin சின், நீங்கள் இருவரும் ஒரு குழுவாக இருங்கள். சிமா, நீ என்னுடன் ஒரு குழு. மீண்டும் இருளின் சதுப்பு நிலத்தின் நிலைமை பற்றி தகவல் சேகரிக்கப் போகிறோம். கொஞ்சமாவது தெரிந்தால் அது எதுவுமே இல்லாததை விட மேல். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஹோட்டலுக்கு திரும்பி இருளின் சதுப்பு நிலத்திற்கு புறப்படுவோம். யுவான் யுவான், எங்கேர், நீங்கள் இருவரும் கையேரை கவனித்துக் கொள்ளுங்கள். இரு பெண்களும் தலையசைத்தனர். லாங் ஹவோசென் இரண்டு புனித காவலர்களையும் விட்டுவிட்டு நான்கு ஆண்கள் ஹோட்டலை விட்டு வெளியேறி ஊரில் மறைமுகமாக விசாரித்தனர். ஒரு மணி நேரம் விரைவாக கடந்தது. லாங் ஹவோசெனின் குழு ஹோட்டலுக்கு திரும்பிய பிறகு அவர்கள் சேகரித்த தகவல்களை ஒன்றிணைத்தனர். இருளின் சதுப்பு நிலத்தின் உண்மையான நிலைமை பற்றிய பயனுள்ள தகவல்கள் குறைவாகவும் பெறுவது கடினமாகவும் இருந்தது.
இது மிகவும் ஆபத்தான இடமாக இருந்ததால் பேய்களின் உயிர் பிழைப்பு விகிதம் குறைவாக இருந்தது. எனவே இருளின் சதுப்பு நிலம் மரணத்தின் பூமி என்ற பெயரை பெற்றது. எந்த நிலப்பரப்பிலும் சுதந்திரமாக நகரும் திறனை பயன்படுத்தியும் பாம்பு பேய் இனங்கள் அதில் எச்சரிக்கையாக நுழையவில்லை. அனைவரும் தங்கள் பொருட்களை ஒழுங்கு செய்து லாங் ஹவோசெனின் தலைமையில் புறப்பட்டனர். இன்று வானிலை மிகவும் நன்றாக இருந்தது. சூரிய ஒளி பிரகாசமாக இருந்தது. ஆனால் பேய்களின் எல்லைக்குள் தெளிவான பகலிலும் பறவைகள் அரிதாகவே காணப்பட்டன. கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக பறவைகளும் பறக்கும் மந்திர மிருகங்களும் பேய்களால் உண்ணப்பட்டுவிட்டன. எப்படி உயிருடன் இருக்க முடியும்? அவர்கள் வந்தவுடன் காற்று திறந்த பகுதியை விட மிகவும் ஈரப்பதமாக மாறியது. சதுப்பு நிலம் அவ்வளவு பெரியதாக இல்லை. வரைபடத்தின்படி கிழக்கு நோக்கி இருநூற்று ஐம்பது கி மீ பயணித்தால் கடற்கரைக்கு வந்துவிடலாம். அங்கு பல பேய்கள் மீன்பிடிப்பில் ஈடுபட்டனர். பேய்களிடமிருந்து பெறப்பட்ட தகவலின்படி அதிகப்படியான வேட்டையால் கடற்கரையில் மீன்கள் குறைவாக இருந்தன. பெரும்பாலும் கடலில் உள்ள மற்ற உயிரினங்களை வேட்டையாடி உணவாக பயன்படுத்த வேண்டியிருந்தது. மீன்களை உறுதியாக பிடிக்க ஒன்பதாவது படியில் உள்ள பேய்கள் கூட வேட்டைக்காரர்களாக இணைந்தனர். இருளின் சதுப்பு நிலம் என்ற இந்த மரணத்தின் பூமி மிகவும் பயங்கரமானதாக இருந்ததால் அவர்கள் நெருங்க நெருங்க பேய்களை சந்திப்பது குறைந்தது. அனைவரும் முழு வேகத்தில் பயணித்தபோது விரைவில் ஒரு மணி நேரம் கடந்து பகல் வந்தது. காற்று மேலும் ஈரப்பதமாக மாறியது. தரை படிப்படியாக மென்மையாக மாறியது. எப்போதாவது அழுகிய நாற்றம் அவர்களின் மூக்கை தாக்கியது. அவர்கள் இருளின் சதுப்பு நிலத்தில் இருந்தனர். அரை மணி நேரம் நடந்த பிறகு அவர்கள் இறுதியாக இலக்கை அடைந்தனர். ஆனால் அனைவரும் வெவ்வேறு முகபாவனைகளை காட்டாமல் இருக்க முடியவில்லை. தொலைவில் இருந்து பார்க்கும்போதே இந்த மரணத்தின் பூமியின் பயங்கரத்தை உணர முடிந்தது. தொலைவில் பெரிய பச்சை மூடுபனி இந்த பரந்த பகுதியை மூடியிருந்தது. இந்த பச்சை மூடுபனி காலகாலமாக தொந்தரவு செய்யப்படாதது போல தோன்றியது. சூரிய ஒளியில் குளித்தாலும் அது சிறிதும் பாதிக்கப்படவில்லை. மூடுபனிக்கு நெருங்க நெருங்க அதன் நிறம் ஆழமாக இருந்தது. மூடுபனியின் விளிம்பை அடையும்போது தரை கருப்பாக மாறியது. எப்போதாவது ஈரமான இடங்களில் இருந்து குமிழ்கள் மேலே வந்தன. அவை விசித்திரமான வாசனையை வெளியிட்டு மூடுபனியை தாங்கும் ஈரப்பதத்துடன் கலந்தன. இருளின் சதுப்பு நிலத்தின் அளவு அடிப்படையில் தெளிவாக தெரியவில்லை. லாங் ஹவோசென் தனது ஆன்மீக இறக்கைகளை வெளியிட்டு வானில் உயர்ந்தபோது மூடுபனிக்கு நெருங்க நெருங்க அதன் நிறம் ஆழமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். இருளின் சதுப்பு நிலத்தின் ஆழத்தில் அதன் நிறம் கரும் பச்சையாக இருந்தது. இந்த சதுப்பு நிலத்தின் அளவை அவனால் மதிப்பிட முடியவில்லை. ஏனெனில் மூடுபனியின் அதிகப்படியான செறிவு அவனது பார்வையை தடுத்தது. தரையில் திரும்பிய லாங் ஹவோசென் தனது தோழர்களை ஒன்று திரட்டி ஆழமான குரலில் கூறினான், இந்த இருளின் சதுப்பு நிலம் நாம் நினைத்ததை விட கையாளுவதற்கு கடினமாக இருக்கிறது.
எல்லோரும் செயல்படும்போது கூடுதல் கவனமாக இருங்கள். உள்ளே இருக்கும்போது நமது பார்வை பாதிக்கப்படலாம், எனவே தொலைந்து போகாதீர்கள், என் அருகில் இருங்கள். நான் ஒளி மந்திரத்தை பயன்படுத்தி மூடுபனியை விரட்டுவேன். நம்மை யாராவது தாக்கினால் முடிந்தவரை என் அருகில் இருங்கள். முதலில் சதுப்பு நிலத்தின் விளிம்பை பார்ப்போம், பின்னர் உள்ளே நுழைய முயற்சிப்போம். ஹான் யு பதிலளித்தான், தலைவா, நான் மூடுபனியை விரட்டினால் எப்படி? குழுவின் மையமாக இருக்கும் நீங்கள் உங்கள் வலிமையை பாதுகாப்பது எங்களுக்கு முன்னுரிமையாக இருக்க வேண்டும். லாங் ஹவோசென் தலையை அசைத்து, கவலைப்படாதே. நான் ஏழாவது படியை மீறிவிட்டேன், மூன்று ஆன்மீக குழிவுகளை திறந்துவிட்டேன். என் ஆன்மீக ஆற்றலின் மீட்பு வேகம் இப்போது உங்களை விட வேகமாக உள்ளது. இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. வாங்க, இப்போது போகலாம். ஏழு பேர், இரண்டு புனித காவலர்கள் மற்றும் யாட்டிங்குடன் சதுப்பு நிலத்தின் விளிம்பை நோக்கி விரைவாக முன்னேறினர். இருளின் சதுப்பு நிலத்திற்கு நெருங்க நெருங்க அவர்களின் காலடியில் உள்ள தரை மேலும் மென்மையாக மாறியது. அதன் விளிம்பை அடைந்தபோது அவர்கள் நடந்த தரை மணல் போல உணர்ந்தது. அந்த நேரத்தில் பதினோராவது புனித காவலர் தனது பெரிய பயன்பாட்டை காட்டினார். எந்த சிரமமும் இல்லாமல் தரையில் குளிர்ச்சியை வெளியிட்டு சதுப்பு நிலத்தின் நீரை உடனடியாக பனியாக மாற்றினார். இது அனைவரின் எடையை தாங்கியது. இதற்கிடையில் லாங் ஹவோசென்னின் உடலில் இருந்து கரும் தங்க ஒளி பரவி முழு குழுவையும் சூழ்ந்தது. அது மூன்றாவது படியின் ஒளி மந்திரமான புனித மேலங்கி. அவன் புனித மேலங்கியை பயன்படுத்தியதற்கு காரணம் அதன் பாதுகாப்பு வலிமை டிவைன் ஒளி மேலங்கியை விட அதிகமாக இருந்தது, மேலும் இது குணப்படுத்தும் மற்றும் பாதுகாக்கும் விளைவுகளை கொண்டிருந்தது. மேலும் லாங் ஹவோசென் ஒளியின் அலைவுகள் நுட்பத்தை பயன்படுத்தி இது மிகவும் ஒளி மையத்தை உறிஞ்சியது மட்டுமல்லாமல் அதன் பாதுகாப்பு வலிமையை நான்காவது படி மந்திரத்திற்கு உயர்த்தியது. மிகவும் சக்திவாய்ந்த தாக்குதலை எதிர்கொள்ளாவிட்டால் அவனது புனித மேலங்கி சிறிது பாதுகாப்பை அளித்தது. இதன் மேல் புனித மேலங்கியின் மிகப்பெரிய நன்மை இந்த மந்திரத்தால் மூடப்பட்ட பகுதி செலவிடப்படும் ஆன்மீக ஆற்றலின் அளவை பொறுத்து மாற்றப்படலாம். சதுப்பு நிலத்தில் பார்வை சரியாக இல்லாததால் லாங் ஹவோசென் தனது புனித மேலங்கியை சற்று பெரிதாக்கினான். அவனது உள் ஆன்மீக ஆற்றல் பத்து ஆயிரம் அலகுகளுக்கு மேல் அதிகரித்து இரண்டு கூடுதல் ஆன்மீக குழிவுகள் அவனது புருவங்களுக்கு இடையே மற்றும் வயிற்றில் தொடங்கியதால் இந்த குழிவுகளில் ஆன்மீக ஆற்றலின் செறிவு அதிகரிக்கத் தொடங்கியது. இப்போது லாங் ஹவோசெனின் பயிற்சி வேகம் ஆறாவது படியில் இருந்தபோது இருந்ததை விட மிகவும் வேகமாக இருந்தது. அவனது வலிமையின் வளர்ச்சி அவனையே அதிர்ச்சியடைய செய்தது. வெறும் பாதி மாதத்தில் அவனது ஆன்மீக ஆற்றல் பதினோர் ஆயிரம் அலகுகளுக்கு நெருங்கியது.